சீமானோட ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு அவருக்கும் கருத்தொற்று இருக்குன்னு சொல்ல முடியாது. அரசியல்ல முதல் முறையா பெரியார நேரடியா எதிர்த்ததுக்காக அவரை நான் பாராட்ட வேண்டும்.
எனக்கும் சீமானுக்கும் பெரிய அளவில் கருத்தொற்றுமை இல்லை. ஆனால் அரசியலில் முதன்முறையாக பெரியாரை நேரடியாக எதிர்த்ததற்காக சீமானை நான் பாராட்டுகிறேன் என துக்ளக் இதழின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் அதன் ஆசிரியர் குருமூர்த்தி பேசியிருப்பது தமிழக அரசியல் களத்தில் பேசுபொருளாகியிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, குருமூர்த்தியின் பேச்சுக்கு அந்த நிகழ்விலேயே ஹெச் ராஜா கொடுத்த ரியாக்ஷனும் கவனிக்கத்தக்க விஷயமாக மாறியிருக்கிறது. நடந்தது என்ன, விரிவாக பார்க்கலாம். துக்ளக் இதழின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் நடைபெற்றது. மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நிலையில் முன்னாள் எம் எல் ஏ பழக்கருப்பையா சிறப்புரையாற்றினார்.
நம்மிடையே சிறப்புரையாற்ற இருக்கிற திரு பழக்கருப்பையா அவர்களுக்கு துக்ளக் டிஜிட்டல் டிவி.
ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட முன்னணி தலைவர்கள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியாக பேசிய துக்ளக் இதழின் ஆசிரியர் குருமூர்த்தி, சட்டம் ஒழுங்கு, வாரிசு அரசியல், அதிமுக பாஜக கூட்டணி, சனாதன தர்மம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசினார். முக்கியமாக சமீப நாட்களாக பெரியாரை சீமான் விமர்சித்து வருவது குறித்தும் இறுதியாக பேசினார். பெரியாரை ஏற்றால் பெருமாளை ஏற்க முடியாது, பெருமாளை ஏற்றால் பெரியாரை ஏற்க முடியாது. ஆனால் இதை தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. பெரியார் வக்கிரமானவர். கண்ணகியையும் இழிவுபடுத்துவார், பெண்களை இழிவுபடுத்துவார், தொல்காப்பியத்தையும் இழிவுபடுத்துவார், திருக்குறளை இழிவுபடுத்துவார். இதையெல்லாம் சொல்லியது சோ மட்டும்தான்.
திமுக இன்றைக்கு உருவான திமுக ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால பிறந்த திருவள்ளுவரையும் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால பிறந்த வள்ளுவரையும் தன்னுடைய கட்சியில சேர்த்துக் கொண்டிருக்கிறது. இதை தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது. இதை போன்ற பித்தலாட்டு அரசியல் தமிழ்நாட்டில் மாத்திரம் நடக்கும். இன்னொன்னு பாருங்க, பெரியாரும் ஒன்று பெருமாளும் ஒன்று. எங்களுக்கு ரெண்டு பேரையும் அவமானப்படுத்துறார் கருணா ஸ்டாலின். பெருமாளும் ஒன்று பெரியாரும் ஒன்றுதான் எங்களுக்கு. இதை விட ஒரு பித்தலாட்டமே இருக்க முடியாது. பெருமாளை ஏற்றால் பெரியாரை ஏற்க முடியாது, பெரியாரை ஏற்றால் பெருமாளை ஏற்க முடியாது. ஆனா இதை தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு பத்திரிகைகள் இதை பத்தி எழுதுவதில்லை. பெரியாரை பற்றி முதல்ல இவர் இப்படிப்பட்ட வக்கரமானவர், இவர் எதை வேண்டுமானாலும் பேசுவார், கண்ணகியை இழிவுபடுத்துவார், பெண்களை இழிவுபடுத்துவார், தெய்வத்தை மாத்திரம் இல்ல சங்க நூல்களை இழிவுபடுத்துவார், தொல்காப்பியத்தை இழிவுபடுத்துவார், திருக்குறளை இழிவுபடுத்துவார். இப்படியெல்லாம் சொன்னது சோ மாத்திரம்தான்.
சீமானுக்கும் எனக்கும் கருத்தொற்றுமை இல்லை. ஆனால் அரசியலில் முதல் முதலாக பெரியாரை நேரடியாக எதிர்த்ததற்காக நான் அவரை பாராட்டுகிறேன். பெரியாரை பற்றி பேசினாலே அவர்கள் மீது பலர் ஒன்று சேர்ந்து பாயும் பழக்கம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிறது. அதனை பத்திரிகை துறையில் உடைத்தவர் சோ. தற்போது சீமான் அரசியலில் உடைத்துக் கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டிற்கு தற்போது நல்லது என கருத்து தெரிவித்திருந்தார்.
சீமானோட ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு அவருக்கும் கருத்தொற்று இருக்குன்னு சொல்ல முடியாது. அரசியல்ல முதல் முறையா பெரியார நேரடியா எதிர்த்ததுக்காக அவரை நான் பாராட்ட வேண்டும்.
ஏனென்றால் பெரியார் என்பதை யாருமே ஒன்றும் கூறக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மனிதரே இருக்க முடியாது. இந்த உலகத்துல யார் பிறந்தாலும் அவருக்கு எதிரான கருத்துக்களை பேசுறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. இவருக்கு எதிராக கருத்து பேசுறவங்க அவங்கள வந்து பெரிய ஒரு எல்லாருமே சேர்ந்து அவங்க பேர்ல பாய்வது என்பது தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இருக்கிறது. அதை பத்திரிகை துறையில உடைச்சதுச்சோ இப்ப சீமான் அரசியல்ல உடைத்துக் கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டுக்கு நல்லது.
குருமூர்த்தி இந்த கருத்து சொல்லும் போது ஹெச் ராஜா செய்த ரியாக்ஷனும் தமிழிசையிடம் அவர் பேசியதும் கவனிக்கத்தக்க விஷயமாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரை பல ஆண்டுகளாக ஹெச் ராஜா மிக கடுமையாக விமர்சித்து வருபவர். ஆனால் குருமூர்த்தி நேரடியாக முதல் முதலில் எதிர்த்தவர் சீமான் தான் என பேசினார். அதனால் அந்த நேரத்தில் ஹெச் ராஜா அப்படியொரு ரியாக்ஷன் கொடுத்திருக்கலாம். நான் பேசியிருக்கேனே என தமிழிசையிடம் அவர் கூறியதை போன்றுதான் அவருடைய ரியாக்ஷன் இருந்தது என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள்.